உறவுகளே எல்லோருக்கும் வணக்கங்கள். ஆஹா, ஒரு ஆள் பாருங்க சிரித்து கைகாட்டி கொண்டு நிற்கிறார். யாரென்று சொன்னால் இவர்கிட்ட தலைமையில் தான் பாருங்க இளநீர் பந்தல் நடக்குது. இது இந்த நல்லூர் திருவிழா முன்னிட்டு KKS ரோட்டில் வந்து இதை வழங்கியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் ஆயிரக்கணக்கான இளநீர்கள் அன்றைய நாளில் நேற்றைய தினத்தில் பரிமாறப்பட்டது. இங்கே பாருங்கள் எப்படி வெட்டுறாருண்டு. நான் நினைக்கிறேன் இவருக்கு இப்படியே இளநீர் வெட்டி வெட்டி கை என்ன வாடாது ஏனண்டா அவ்வளோ ஸ்பீடாக வேகமாக வெட்டி கொடுத்து கொண்டு வந்தார்கள் வந்த அவ்வளோ பேருக்கும். இங்கே பாருங்கள் மின்னல் வேகத்தில் வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் ஜெனிஃபர் ஃப்ரூட்ஸும் SSY என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸான பழக்கடை ரெண்டும் சேர்ந்து தான் இந்த ஒழுங்கமைப்பு செய்தாங்களோ தெரியாது, இல்லாட்டில் SSY மட்டும்தான் செய்துச்சோ தெரியாது, எனக்கு தெரியலை என்ன மாதிரி என்று. ஆனால் இரு கடைகள் ஓனரை நான் கண்ட நான் இந்த இடத்துல. இங்கே பாருங்கள் SSY என்று சொல்லி அந்த பாருங்கள் அந்த போர்டில் நிறைய பேர் இன்றைய தினத்தில் இளநீர் பந்தலில் வந்து தங்களுடைய தாகத்தை தீர்த்து கொண்டு போனார்கள். நான் ஏதோ சர்வீஸ் பண்ணுறதுக்கு போனேன், மோட்டார் சைக்கிள் சர்வீஸ் பண்ண போனேன். அந்த இடத்துல இந்த காட்சிகளையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இங்கே பாருங்கள், தலைவர் தான் மிகவும் ஆர்வத்தோடு வெட்டி அந்த இளநீர்களை கொடுத்து கொண்டிருந்தார். இங்கே பாருங்கள் என்ன நடக்குதாண்டு. ஒரு வித்தியாசமான முறையில் இந்த நல்லூர் திருவிழா ஃபெஸ்டிவல் டைம் விதமான ஒரு ஒழுங்கமைப்பு செய்திருந்தார்கள். பார்க்க ஒரு வித்தியாசமாக இருந்தது. பக்கத்துலேயே அந்த இளநீ பந்தல் பக்கத்துலேயே அவங்களோட பழக்கடை இருந்தது. அதை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இங்க பாருங்கள், அன்னாசி கடையண்டே தனியாக ஒரு அன்னாசிக்கண்டே தனியாக கடை வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கூடுதலாக நான் இந்த இடத்துல ஓட்டோ மெலோன் வத்து என்னென்னு சொல்கிறது, வெயில் காலத்துக்கு வெக்கைக்க வந்து உகந்த ஒரு பழம் நான் நினைக்கிறேன் தர்பூசணின்னு சொல்வார்கள். அதெல்லாம் இந்த இடத்துல இந்த கடையில் வந்து கூடுதலாக விற்பனை ஆகிறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இளநீ கோம்பைகள் உண்டு பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அப்புறப்படுத்துறதுக்காக ஒரு படம் கொண்டு வச்சு மூடினார்கள். நான் நினைக்கிறேன் அடுத்த நாள் இந்த MC யாழ் மாநகர சபை ஊழியர்கள் வந்து இதை எடுத்துக்கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, கை காட்டுறார். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுது.